இந்திய அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளர் ஸ்டீவன் பிளெமிங்கா? கிரிக்கெட் ரசிகர்களின் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்வி இதுதான். இதற்கு காரணம் BCCI பிளெமிங்கை விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தியதுதான். தற்போது இந்திய அணியின் பயிற்சியாளராக இருக்கும் ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருடன் முடிவுக்கு வருகிறது. எனவே அடுத்த பயிற்சியாளருக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டு வருகின்றன. அதற்கு தான் stephen fleming குறிவைக்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக செயல்பட்டு வரும் ஃப்ளெமிங் ஐந்து முறை கோப்பைகளை வெல்ல பெரும் உதவி புரிந்துள்ளார். தற்போது வரை உலகின் தலைச்சிறந்த டி டுவெண்டி கிரிக்கெட் பயிற்சியாளர் என்ற பெருமை அவரை சுற்றியே உள்ளது. அதனால் தானோ என்னவோ இவரை தேர்வு செய்ய BCCI முயல்கிறது. ஆனால் ஃப்ளெமிங் நிச்சயம் இந்த பதவிக்கு சரிப்பட்டு வரமாட்டார். மேலும் அவர் விண்ணப்பிக்கவும் மாட்டார். இதற்கு சில காரணங்கள் உண்டு. தலைமை பயிற்சியாளராக பதவியேற்கும் நபர் பத்து மாதங்கள் அணியுடன் பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இங்கேயே stephen fleming ஒரு படி கீழே சரிந்து விடுகிறார். ஏனென்றால் பிளெமிங்கை நம்பி ஏகப்பட்ட அணிகள் காத்து கொண்டுள்ளன. ஐம்பத்தி ஒன்று வயதாகும் அவர் சிஎஸ்கேவை தவிர தென்னாப்பிரிக்காவின் எஸ் ஏ டி டுவெண்டி தொடர், ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் அமெரிக்காவின் மேஜர் லீக்கான டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் தலைமை பயிற்சியாளராக உள்ளார். இதை தவிர இங்கிலாந்தின் தி ஹண்ட்ரட் தொடருக்கான சதன் பிரே அணியின் தலைமை பயிற்சியாளராகவும் செயல்பட்டு வருகிறார். இதனால் நிச்சயம் ஜூலை மாதத்தில் பிஸியாக இருப்பார். இத்தனை பதவிகளை விட்டுவிட்டு BCCIயின் ஒப்பந்தத்திற்கு ஃப்ளெமிங் ஒப்புக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் சீசனுக்கு ஏற்ப மட்டும் இந்த தொடர்களுக்கு சென்றால் போதும். பத்து மாதங்கள் கூடவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவை அனைத்தையும் விட csk அணியை விட்டு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து வராத நபர் இந்த முறை வந்து விடுவாரா என்ற கேள்வி உள்ளது. இரண்டாவது காரணம் என்று பார்த்தால் கிரிக்கெட் ஃபார்மேட் தான். இங்கிலாந்து, பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் ரெட் பால், ஒயிட் பால் என தனித்தனி பயிற்சியாளர்களை வைத்துள்ளது. ஆனால் இந்திய அணியோ அந்த முறையை இன்னும் கொண்டு வரவில்லை. ஏனென்றால் இந்த இரு வகையான கிரிக்கெட்டிலும் ஒரே வீரர்கள் தான் விளையாடுகிறார்கள். எனவே மூன்று வடிவ கிரிக்கெட்டையும் ஃப்ளெமிங் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர் முழுக்க முழுக்க டி டுவெண்டி கிரிக்கெட்டிற்கு என ஸ்பெஷலாக செயல்பட்டு வரும் பயிற்சியாளர். அவரால் திடீரென லாங் ஃபார்மேட் போட்டிகளுக்கு தயாராவது கடினம். எந்தெந்த வீரர்கள் பிற்காலத்தில் அதீத திறமையுடன் வருவார்கள் என்று கணிக்கும் திறமை மற்ற பயிற்சியாளர்களை விட ஸ்டீவன் பிளெமிங்கிற்கு அதிகம் என கூறலாம். அதற்கு சிறந்த உதாரணம் தற்போது கலக்கிக் கொண்டிருக்கும் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, தீபக் சஹர், சர்துல் தாகூர் ஆகியோரை சொல்லலாம். சிஎஸ்கேவின் வெற்றி சதவீதமே பிளெமிங்கின் பயிற்சிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. எனவே தன்னுடைய பலமான csk மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட்டை விட்டுவிட்டு BCCI அழைப்பை ஏற்பாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.